கோயிலுக்கு போய் வர சொன்னாடா, பொங்கல் வைக்கணும் வச்சாங்களாடா?
சரி, பொங்கல் தானே?
கேள்றா.
குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கணும், பொங்கல் வைக்கணும் தானே?
பொங்கல் வச்சு
பொங்கல் வச்சு அபிஷேகம் கொடுத்து பூஜை கொடுக்கணும், அவ்வளோதானே?
சொல்லுங்க.
சரி, செய்கிறேம்மா. நீ அந்த குறைய நிவாரணம் பண்ணி கொடு.
கோயில் வர தரேன், கண்டிப்பாக தரேன்டா.
தாயே, நீ வந்து விளையாடி போக சந்தோஷம். பேர் சொல்லு. ஓம் சக்தியே பராசக்தியே, ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே. சேர்ந்து ஒன்று கூடி பூஜை போடுறோம். சந்தோஷமா தாயே உனக்கு?
சந்தோஷம்பா.
மக்களை கட்டி கிராமத்தை கட்டி காப்பாத்துறியா?
காப்பாத்துறேன்.
இந்த கிராம மக்களுக்கு ஆதரவு இல்லாம கடைசி வரைக்கும் துணை இருக்கிறியா?
துணை இருக்கிறேன்.
உன் ஏறதானே சந்தோஷமா ஏத்துக்கிறீங்களா?
ஏறுவதா.
அக்கா தங்கச்சிலாம் வரணுமே.
வருவாங்க.
இந்த பூமணி மேல விளையாடக்கூடிய தெய்வம் உங்காவனத்தா முத்தா வளர்ந்தவா பூங்காவனம் பெருமளித்தா மலையனூர் அங்காளி மல்லாண்ட பவனியில் மக்களுக்கு சேவை செய்தவா. அம்மா மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆடும் தாண்டவி மக்கள் போட பூஜை சந்தோஷம். மக்களை கட்டி காப்பாத்துற, இந்த கிராமத்தை கட்டி காப்பாத்துற. இந்த பூஜை மேன்மேலும் சீரும் சிறப்புமா விளங்கி இந்த அமாவாசை பூஜை இன்னும் சிறப்பாக இன்னும் விளங்கணும், நடக்கணும். சந்தோஷம்.
சரி.
அம்மா உன் மாயா உன் சொருபா உலகில கண்டதெல்லாம் அம்மா எந்த சொருபா உலகில கண்டதெல்லாம். இருமா இருக்கு இரு. அம்மா, நீ வந்த போது எனக்கு தெரியும், வந்திருக்கிற பக்த கோடிகளுக்கு உன்னுடைய நாமம் தெரியணும்.
அமைதியாரு, அமைதியாரு.
கயிறு எடுத்துக்க கற்பூரத்துக்கு.
அடி ஆங்கார அம்மா அடி காளியோடி வாயை திறந்து உன் பொண்ணான வாயால சொல்ல.
காளிகா தேவிடா.
ஐயா சந்தோஷம். எல்லா மக்களும் இந்த மாசம் உனக்கு பூஜை சிறப்பா நடக்குது.
மா சத்தம் போடாதீங்க.
பூஜைல ஏறுதானம்மா?
ஏறுவதண்டா.
இந்த மாச பூஜையை சிறப்பா செய்து கொடுக்குறியா?
செய்து கொடுக்குறேன்டா.
துணை இருக்கிறியா? மக்கள் துணை இருக்கிறியா?
துணை இருக்கிற. ஆ.
சரி, இந்த கிராமத்தை கட்டி காப்பாத்துறியா?
கட்டி காப்பாத்துற.
இந்த கிராம மக்களுக்கு வந்து வருகிற பக்தர்களுக்கு நல்ல கொடுத்து சந்தோஷம்.
எந்த குறையும் கட்டி காப்பாத்துறேன்டா. சந்தோஷம்டா.
பாலங்க பாலைக்கு ரெண்டு பாலை வந்துருக்குது.
பாப்பையா.
அதுக்கு வந்து ஒரு புத்திர பாக்கியம் தருவேன். அம்மா நீ குழந்தை வாழ, அம்மா நீ தருவா வாழ.
அம்மா நீ தருபவாள,
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே.
தாயே,
இரு இரு.
ஏதோ மடிப்பிச்சு கேக்குது.
கொடுக்குறேன்டா, நினச்சி நிறைய வேண்டாம்.
சார், என்ன பண்ணும்?
கண்டிப்பாக கொடுக்குறேன்டா, கொடுக்குறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பா கொடுக்குறியா? மீற மாட்டியா?
மீற மாட்டேன்,
நீ கொடுத்து கண்டிப்பா கேட்டபடியே கொடுத்துனாக்கா உனக்கு ஒரு பூஜை, நாங்க ஒரு அமாவாசை பூஜை உனக்கு நாங்க தனியாக எடுத்து நடத்தி கொடுத்துறோம்.
கொடுக்குறேன்
ரெண்டுத்தையும் ஒன்றாவே கொடுங்க ஐயா.
கொடுக்குறேன்டா கொடுக்குறேன்டா.
கூட
கூட அங்கே கூட இன்னொருத்தர் அதை வாங்கி கொடு, கொடு அவர்கிட்ட கொடு.
சரி, அம்மா உங்கார அம்மா நீ கோபத்தோடு இந்த பிள்ளைக்கு நம்ம அதே குழந்தை பாக்கியதானா?
ஆமா.
அம்மா உன்னுடைய சன்னதிக்கு வந்தா குறையெல்லாம் தீர்ந்துடும்னு சொல்லிட்டு பாலைக்கு மடியாந்து நிற்குது.
இரு இரு இரு. ஒரு ஒரு ஆளா வழி சொல்லிக்குது ஒரு ஒரு ஆளா.
நான் குலதெய்வ கோயிலுக்கு போய் வர சொன்னேன்டா, பொங்கல் வைக்க சொன்னேன், வச்சாங்களாடா கேள்றா.
சரி, பொங்கல் தானே, குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கணும், பொங்கல் வைக்கணும் தானே, பொங்கல் வச்சு அபிஷேகம் கொடுத்து பூஜை கொடுக்கணும், அவ்வளோதானே.
பொங்கல் வச்சு வர சொல்கிறேன் உங்களுக்கு.
சரி செய்கிறேம்மா, நீ அந்த குறைய நிவாரணம் பண்ணி கொடு.
போய் வர சொல்கிறேன், தரேன் கண்டிப்பாக தரேன்டா.
சரி சரி சார்,
போய் சொல்கிறேன், போய் வர சொல்கிறேன், போய்
சரிம்மா, போய் வரேம்மா. நீ எனக்கு ஒரு புத்திர பாக்கியம்
சரி
தரேன்டா,
கொடுமா.
அந்த குறைய நீக்கி கொடு, நீ கைப்பட கொடு.
தரேன்டா, கண்டிப்பாக தரேன்டா.
மாப்பிள.
அம்மா வேப்பல காரி, விளையாடும் காளி, சக்தியா விருந்தவள் அம்மா சக்திமா காளி, உன்னுடைய பேர் விளங்கணும். என்ன நம்ம பிள்ளை உனக்கு குறை குழந்தை பாக்கியம் தான். அம்மா எல்லாம் வரவங்க பூரா உன்னை நோக்கி அதுதான் கேட்குறாங்க, அதை நிறைவேற்றி கொடு.
தரேன். ஒரு ஒரு பூஜை நான் வந்து கலந்துக்க சொல்கிறேன், தரேன் கண்டிப்பாக தரேன்.
இந்த அமாவாசை பூஜையில வந்து கலந்து சொல்றேன்.
ஆமாண்டா, ஒரு ஒரு வாரம் கலந்து சொல்கிறேன்.
கல்பம் ஐயோ பூஜாரி கல்புரம். ஏய் இரியா.
சக்தி புரிய வீரப்படிய பாபா காளியம்மா வேண்டும் அம்மா, காளியம்மா வாரமம்மா உங்கார காளி அம்மா.
வந்துட்டியாடி போது சந்தோஷம். பேர் சொல்லு.
ஒதுங்க ஒதுங்க, வழி விடு.
அம்மா காளியம்மா, அம்மா எச்ச நல்லா அம்மா காலந்தா சென்று. அகோர காளி சந்தோஷம், ஆவேசமா ஆடுகிற உன்னுடைய சுயரூபத்தை காட்டுற சந்தோஷமா. சரி, செய்யக்கூடிய பூஜை இந்த கிராம மக்களுக்கு எந்த ஒரு இல்லாம கடைசி வரைக்கும் துணை இருக்கிறியா?
எடுடா. சந்தோஷம் இருப்பேன்.
இந்த அமாவாசை பூஜை சீரும் சிறப்புமா மென்மேலும்.
என்னை நம்பி வரவங்களுக்கு குழந்தை தான், கை கால் இல்லாதவங்க குடும்பத்துல பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கணும்.
நடத்தலாமா?
நெஞ்சில ஒண்ணு வச்சுக்கூடாது. கிளீனா வந்தா நான் அப்படியே மடியில போட்டுவேன்.
இல்ல, அந்த பாலைக்கு என்ன குறை?
குறை
அதை நீக்கி கொடு.
எப்படி நீக்குவான்? குறைன்னா என்ன குறைன்னு கேட்டா அறிவுக்குதான் உனக்கு.
என்னம்மா குறை உனக்கு?
டேய், நீ கேட்டவங்க குறை சொல்லு. அங்க என்ன குறை அவங்கிட்ட?
சொல்லுதாயே சொல்லுதாயே.
குறைன்னு பார்த்து என்ன குறைன்னு கேட்கணும்.
என்ன குறை தாயே?
குலதெய்வம் குறைடா.
அம்மா, குலதெய்வத்தால குறையுதாம்மா உனக்கு? சரி, அது
சரி, குலதெய்வத்துக்கு என்ன குறைன்னு கேட்டியா?
என்ன ஏதோ என்ன செய்யணும், என்ன
பூச்சோ சுத்து நான் பண்ண தவறுன்னு போய் பிச்சாது எனக்கு மஞ்சள் பிச்சை கொடுக்குறேன், இல்லைன்னா கிடையாது. பூச்சா சுத்து சுத்தி கும்பிட்டு
கேட்டு.
சன்னிதியில?
என் மஞ்சளத்தை கொடுமா, நான் கொடுக்குறேன். விடமாட்டேன் தான். நான் என்னால முடியும், என் சக்தியால முடியும்.
சரி, நீடா அம்மா, மானிட ஜென்மம் ஏதோ தப்பு தவறு செய்திருக்கோம், மன்னிச்சுக்கோ.
தப்பு தவறுலாம் இல்ல, அப்ப சொல்ல மாட்டேன். ஆனா எங்க இடம்
எந்த குற்றம் வந்தாலும் மன்னிச்சுக்கோ. அந்த பாலகிக்கு ஏதோ
நீதான் மன்னிச்சு ஏத்துக்கணும்.
நான் ஏத்துக்குன்னு தான் சொல்றேன்.
ஏத்துக்கின்னு கட்டி காப்பாத்தி கட்டி காப்பாத்தி கொடு.
புரியல பின்ன நீயே கோவப்பட்ட எப்படி அர்த்தம்?
நரவ ஜென்மம் 3 தப்பு, 3க்கு மேல போனால் ஆபத்து யாருக்குமே. எனக்கே கூட.
சரி, என்ன பண்றது? மானிட ஜென்மம் ஏதோ தவறு செஞ்சிச்சு, மன்னிச்சு மடி காலாடி பணிந்து கேட்குது. அந்த குறைய நிவர்த்தி பண்ணி கொடு.
வெற்றிகரமாக நடத்தி கொடு.
குர்ரா பூ போட்டு குடுத்துறேன்.
குடு குடு ஆத்தா, குடு ஆத்தா.
உண்மையாங்கடா.
தூங்க
உங்க விபூதி உங்க அத்தாப்பா
என்ன செய்ய? நீதான் சொல்லணும், நான் கேட்கவா? நான் என்ன பிச்சை கேட்க உங்ககிட்ட? நான் வந்து பிச்சை கேட்க நீ ஏன் சொல்லணும், நான் கேட்க மாட்டேன். நான் யார் தெரியுமா? ரோசக்காட்சி. நீங்க நீக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு, நாங்க சொன்னா சொன்னதுதான்.
எத்தனாப்பா?
கிடையாது.
வயசு 80 ஆகுது. 2010.
படி படி.
ஒரு கோயிலா போடு.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களுக்கு அன்பு வணக்கம். இங்கே துர்க்கை அம்மன் என்ற கிராமத்தில் துர்க்கை காளிகை என்ற அம்மன் இருக்கின்றார்கள். சுமார் இந்த கோயிலானது 4 தலைமுறைக்கு முன்னால் அமைக்கப்பட்டு கல் கோயிலாக அமைக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாக அம்மனுக்கு உருவ சிலை வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. ஆலயம் அமைக்கப்பட்டு உருவ சிலை பொறிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஆலயத்திலே சுமார் 4 தலைமுறைக்கு முன்பாக கற்கோயிலாக இருக்கப்பட்ட அந்த ஆலயமானது இப்பொழுது சிலை உருவம் பெற்று அமாவாசை பூஜையும் மாதந்தோறும் பிரதி மாதந்தோறும் அமாவாசை பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் மக்கள் தொகையும் அவருடைய எண்ணங்களும் கோரிக்கைகளும் நிறைவேறுகிறது என்ற பேச்சளவிலே இங்கே மாதந்தோறும் மக்கள் தொகை கூடிக்கொண்டே இருக்கின்றார்கள். எனவே ஆலயத்தின் பெயரை சார்ந்து இந்த ஊரும் துர்க்கையை நம்பி இருப்பதால் துர்க்கை நம்மியந்தல் என்று இந்த ஊருக்கும் இந்த அம்மனின் பெயரே பொறிக்கப்பட்டு இந்த ஊருக்கு துர்க்கை நம்மியந்தல் என்ற பெயரோடு இந்த அம்மனானவர் துர்க்கை நம்மியதிலே துர்க்கை சிறப்பாக வாசம் புரிந்து வருகின்றார். மக்களுக்கு மிகவும் விமர்சையாக அருளாட்சி புரிந்தும் வேண்டியதெல்லாம் கொடுத்தும் இங்கே மக்கள் தொகை மாதா மாதம் பிரதி அமாவாசை என்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பிரதி அமாவாசை தோறும் அம்மனுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மற்றும் பக்கத்து கிராமத்தில் உள்ள பொதுமக்களும் இந்த ஆலயத்திற்கு விரைந்து நிறைய வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய எண்ணங்களை இந்த அம்பாளின் இடத்தில் கோரிக்கைகளை வைத்து அவர்கள் வேண்டுதலை நிறைவேறுகிறார் என்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள். இன்னும் இந்த வேண்டுதல் நிறைவேற நிறைவேற மக்கள் தொகை இன்னும் கூடிக்கொண்டே இருக்கிறது. இதை தங்களுக்கு இந்த யூடியூப் மூலமாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.